இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: உண்மையை வெளிப்படுத்தும் தூயாவியார். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு பதினாறு, இறை சொற்றொடர்கள் பனிரெண்டு முதல் பதினைந்து முடிய. இதன் விளக்கம் அறிவோம். தூயாவி சீடரை நிறை உண்மையை நோக்கி வழிநடத்துவார். இறைவன் தம் வெளிப்பாடாய் இலங்கும் தம் மகனை உலகிற்கு அனுப்புகிறார். படிப்படியாக நடந்து வந்த இறை வெளிப்பாடு இறைமகன் இயேசுவில் தன் உச்ச நிலையை அடைகிறது. தம் மகனில் இறைவன் தம்மையே முழுமையாகவும் நிறைவாகவும் வெளிப்படுத்துகிறார். எனினும் அந்த வெளிப்பாட்டை ஏற்றுக்கொண்ட சீடர்கள் தங்களில் புரிந்து கொள்ளும் ஆற்றலுக்கு ஏற்றவாறே அதனை பெற்றுக்கொண்டன. அவர்களின் அறிவு முழுமையற்றிருந்தது. ஏற்றவாறே நிறைவற்ற அவர்களின் அறிவை நிறைவுபடுத்துவதே தூயாவின் பணி. அதை அவர் என்றுமே செய்து வருவார். காலம் செல்ல செல்ல இறைமக்கள் இறை உண்மைகளை அதிகம் அதிகம் உணர்வர். அவர்களின் உள்ளத்திலே குடியிருந்து உண்மைகளை மேன்மேலும் புரிய வைப்பவர் தூயாவியே. தூயாவியும் இயேசுவை போல் தாமாக எதுவும் செய்ய மாட்டார், பேசவும் மாட்டார். இயேசு தந்தையிடமிருந்து கேட்டதையே பேசுவது போல் ஆவியானவரும் இயேசுவிடமிருந்து கேட்டதையே பேசுவார். இவ்வாறு தந்தை, மகன், தூயாவி ஆகிய மூவருமே ஒன்றித்திருக்கின்றன. வரப்போகிறவற்றை அறிவிப்பார் என்பதற்கு இரு வகையில் நாம் பொருள் கொள்ளலாம். எதிர்காலத்திலே என்னென்ன நிகழப் போகின்றன என்று தம் அடியார் வழியாய் முன்னுரைப்பார் என்பது ஒரு பொருள். அதே நேரத்தில் வரப்போகும் இயேசுவின் துன்பங்கள், இறப்பு, உயிர்த்தெழுதல் ஆகியவற்றின் உண்மை பொருளை அவர்களுக்கு உணர்த்துவார் என்பது மறுபொருள். தந்தையின் செயல்களை புரிந்து கொள்வதாலும் அவருடைய சொற்களை பேசுவதாலும் இயேசு தந்தைக்கு மாட்சி அளித்தார். அதுபோல இயேசுவின் செயல்களை தொடர்ந்து செய்வதாலும் அவர் கூறிய உண்மைகளை சீடர்களுக்கு தொடர்ந்து அறிவுறுத்துவதாலும் ஆவியானவர் இயேசுவுக்கு மாட்சி அளிப்பார்.
அன்பார்ந்தவர்களே, யோவான் நற்செய்தியில் இயேசு தம்மை உண்மை என அறிமுகப்படுத்துகிறார். இயேசுவை பற்றிய உண்மை நமக்கு தூயாவி வெளிப்படுத்துவதோடு அந்த உண்மையை நம் வாழ்வில் இணைத்து பொருள் புரிந்திட அதே தூயாவி நமக்கு வழிகாட்டவும் செய்வார். இங்கே இயேசு தம்மை வழி என்று கூறியதையும் நாம் நினைவு கூறலாம். ஆக ஒரு விதத்தில் தூயாவி இயேசுவை போல நம்மிடையே இருந்து செயலாற்றுகிறார் எனலாம். எனினும் தூயாவி இயேசுவின் இடத்தில் இயேசுக்கு பதிலாக நம்மிடையே உள்ளார் என நாம் முடிவு கட்டுதல் சரியல்ல. தூயாவின் செயல் இயேசுவை பற்றிய உண்மையை நாம் அறிந்து கொள்ள துணையாக வரும். இயேசுவின் உடனிருப்பு நம் வாழ்வில் துலங்கிட தூயாவி துணையாவார். கடவுளை சென்றடைகின்ற வழியை இயேசு நமக்கு காட்டியது போல தூயாவி இயேசு பற்றிய உண்மையை நோக்கி நம்மை வழிநடத்துவார். உண்மையை முழுமையாக தெரிந்தவன் எதையும் சரியாக செய்வான். இன்னும் உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையும் ஆர்வமும் உடையவனாக இருப்பான். உண்மையின் அடிப்படையில் செய்வதால் மிகுந்த மனத்துணிவோடு, திறந்த மனதோடு, யதார்த்த உணர்வோடு செயல்படுவான். அவன் செய்வதனைத்திலும் வெற்றி அவனை தேடி வரும். அரைகுறையாக உண்மையை தெரிந்து கொண்டு செயல்படும் இன்னொரு கூட்டத்தினர் உண்டு. சரியா தவறா, நிஜமா போலியா, உண்மையா பொய்யா குழப்பத்தில் செயல்படும் குழுவினர். இவர்கள் எதையும் பயந்து பயந்தே செய்வர். பெரும்பாலும் வெற்றியும் தோல்வியும் சம பங்கு இவர்களுக்கு உண்டு. உண்மைக்கும் இவர்களுக்கும் உறவே இல்லாதவர்கள். உண்மையா அது என்ன என்று கேட்கும் பிலாத்துவின் வாரிசு இவர்கள். செய்வதெல்லாம் தவறாகவே இருக்கும். தவறான நோக்கம், ஆகவே தவறான செயல்முறை கையாளுவர். முற்றிலும் அசட்டு துணிச்சலுடன் செயல்படுவர். மூடத்தனம் செயலில் வெளிப்படும். இறுதியில் தோல்வியில் முடிவடையும். முழு உண்மையை நோக்கி வழிநடத்தும் தூயாவின் துணையை எப்போதும் தேடுவோம். உண்மையை காண்போம், கடைபிடிப்போம். வாழ்வில் வெற்றிக்கு குறைவே இருக்காது. நிறைவோடு இணைந்து வாழ்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். தூயாவியார் உணர்த்தும் உண்மையின் பாதையில் நான் பயணிக்கின்றேனா? உண்மையான வாழ்வு அன்றாடம் நான் வாழ்கின்றேனா? தூயாவியார் துணையோடு உண்மை செயல்பாடுகளை கண்டுகொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் தூயாவியார் உணர்த்தும் உண்மையின் பாதையில் பயணிக்கவும், ஒவ்வொரு நாளும் உண்மையான வாழ்வு வாழவும், தூயாவியார் துணையோடு உண்மை செயல்பாடுகளை கண்டுகொண்டு செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.